Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். ஒரு சிறு கதையினை உங்களுடன் பகிர்கிறேன். ஒரு பென்சில் பாக்ஸில் இருந்த ஒரு பென்சில் தன் அருகில் இருந்த ரப்பரிடம் கூறியதாம், நான் எழுதுவதை நீ தக்க சமயத்தில் தவறினை அழிப்பதனால் என் எழுத்துக்களின் மதிப்பு கூடுகிறது என்றதாம். ஆனால் நீதான் தேய்ந்து கொண்டு போகிறாயே என்று வருத்தமாக இருக்கிறது என்று அங்கலாய்த்ததாம். அதற்கு ரப்பர், நீயும் எழுதி எழுதி குறைந்து கொண்டுதான் போகிறாய், ஆனால் நாம் இருவரும் சேர்ந்து உலகிற்கு உதவும் வண்ணம் நிலைத்திருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களை கொண்டு செல்லும்போது நாம் அந்த இடத்தில் நிற்கிறோம். ஒருவருக்கொருவர் திராணி இருக்கும்போதே நாம் நல்ல விஷயங்களை பகிர்வது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்றுதான். உயிரற்ற ஜீவன்கள் நினைப்பதாக கற்பனை செய்யும் போதே மிகவும் அருமையாக இருக்கிறது. உயிருள்ள ஜீவனாகிய நாம் நம்மை படைத்த தேவன் கூறிய நல்வழியினை மனதில் இருத்தி கொண்டு அதன்படி நடப்பதை கர்த்தர் எவ்வளவு விரும்புவார், சந்தோஷப்படுவார் என்று யோசிப்போம். இன்றைய தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி மூணாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக, தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர், ஆபிரகாம் எங்களை அறியான், இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. கர்த்தாவே, நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர், இது பூர்வ காலம் முதல் உம்முடைய நாமம். கர்த்தாவே, நீர் எங்களை உம்முடைய வழிகளை விட்டு தப்பி போக பண்ணி எங்கள் இருதயத்தை உமக்கு பயப்படாதபடிக்கு கடினப்படுத்துவானேன். உம்முடைய ஊழியக்காரரின் நிமித்தமும் உம்முடைய சுதந்திரமான கோத்திரங்களின் நிமித்தமும் திரும்பியருளும். பரிசுத்தமுள்ள உமது ஜனங்கள் கொஞ்ச காலம் மாத்திரம் அதை சுதந்திரித்தார்கள். எங்கள் சத்துருக்கள் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை மிதித்து போட்டார்கள். நாங்களே உம்முடையவர்கள், அவர்களை ஒருபொழுதும் நீர் ஆண்டதில்லை, அவர்களுக்கு உமது நாமம் தரிக்கப்பட்டதும் இல்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக எழுதியிருக்கிறார். இப்பகுதியில் கர்த்தரை தங்கள் பிதா என்று இஸ்ரவேலர் அழைத்தனர். கர்த்தர் சமூகத்தின் தூதனானவர் என்றும் பரிசுத்த ஆவியானவர் இடைப்படுவது பற்றியும் இவ்வதிகாரத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் எந்த மனிதனுடைய வழியை தப்பிப்போக வைக்கிறதில்லை, தவறான வழியில் செல்வதற்கு அனுமதித்து பாடம் புகட்டுகிறார். சரியான வழியில் நடக்கும்படி கட்டாயப்படுத்த மாட்டார். வழியை தெரிந்தெடுப்பது மனிதன்தான். அதனை பரிசுத்த ஆவியானவரின் துணையுடன் தெரிந்தெடுக்கும்போது ஆவியின் கனிகளின் மூலமாக சிறப்பாக அமையும். எனவே எக்காலத்திலும் என் நேரத்திலும் மற்றவர்களுக்கு நன்மையுண்டாகும் வழியை தெரிந்தெடுக்க கர்த்தர் தாமே நம்மை ஆசிர்வதிக்க விண்ணப்பிப்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.